நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆளப்போறான் தமிழர் என்று சொல்லி பாடலை கேட்கும் போது எங்கள் ஒவ்வொருவருக்கும் நரம்பிலே முறுக்கேறும். அந்த அடிப்படையிலே உலகம் முழுவதும் தமிழன் ஆளத்தான் போகிறான் என்ற ஒரு செய்தி முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே கனடிய தேசத்திலே ஒரு முக்கியமான மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. நான்காவது தடையாக தாராளவாத கட்சி, லிபரல் கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது. அந்த மார்க் கார்னி அவர்கள் பிரதமராக மாறப்போகிறார். அந்த தேசத்திலே தாராளவாத கட்சியிலே ஒரு புதுமை ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. இரண்டு ஈழத்தவர்கள் பார்லமெண்ட் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் தற்போது இலங்கையில் இருக்கக்கூடிய ஆனந்த சங்கரி அவர்களின் புதல்வன், அங்கே கனடா தேசத்திலே வாழ்கிறார், ஹரி ஆனந்த சங்கரி. அந்த சிறந்த மனிதர் முக்கியமான பார்லமெண்ட் உறுப்பினராக மாறப்போகிறார் என்ப விடயம் இருக்கிறது. அதே போல ஜுவனிதா நாதன் என்ற ஒரு பெண்மணி வென்றிருக்கிறார். அதாவது கனடா தேசத்திலே பெண்மணி, ஈழத்தமிழர் பெண்மணி வென்றிருப்பது என்பது முக்கியமான செய்திகளை சொல்கிறது. இலங்கை தீவிலே தமிழர்கள் பொறுத்தவரையில் ஈழத்து தமிழ் அரசியலில் பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்பது ஒரு முக்கியமான விடயம். ஆனால் ஒரு சிலருக்கு டம்மிக்காக சிலரை போட்டிருந்தார்கள் வேட்பாளர்களாக. ஆண்கள் சொல்வதை தான் அவர்கள் கேட்க வேண்டும். ஆனால் கனடா தேசத்திலே, ஒரு வளர்ந்த தேசத்திலே ஒரு ஜோனிதா நாதன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணியும் பாராளுமன்ற உறுப்பினராக மாறியிருக்கிறார் என்பது பெரிய விடயம். இது ஒரு ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து கனடா தேசத்திற்கு சென்று உலக வரலாற்றில் ஒரு புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கு நாடாளுமன்ற உறுப்பினராக மாறியிருப்பது என்பது ஒரு முக்கியமான விடயம். இது பல்வேறுபட்ட செய்திகளை சொல்கிறது. அப்ப இப்ப கனடாக்கு வந்து சிலர் யோசிப்பாங்க, நான் கனடா போகலாமா இனி, கனடா பேரு கேள்வி இருக்கும். இப்ப தாராளவாத கட்சியின் சேர்ந்தவர் தான் ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் தமிழர்களுக்கு சார்பான போக்கைத்தான் முன்னெடுத்தார். கடந்த காலங்களிலே இந்த ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்ற பலருக்கு நிரந்தர வதிவிடம் வழங்கப்பட்டது. இந்த அரசாங்கமும் நிரந்தர வதிவிடத்தை வழங்கப் போகும் வழங்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதிலே இந்த ஆன ஹரி ஆனந்த சங்கரி என்பவர் முன்னைய அரசாங்கத்திலே, இந்த ஜஸ்டின் ட்ரூடோ போன பிறகு அந்த முன்னைய அரசாங்கத்திலே மார்க்காணியோடு அரசாங்கத்திலே பார்த்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து நீதியமைச்சராக இருந்தார், சட்டமாதிபராக இருந்தார். இலங்கை தேசத்திலே இந்த பதவிகளுக்கு சாதாரண ஒரு இடங்களுக்கு கூட தமிழாக்களை போட மாட்டாங்க. அதுவும் சிங்களவர்களுக்கு, சிங்கள அரசாங்கத்துக்கு விசுவாசமான ஒரு தமிழரைத்தான் போடுவார்கள். ஆனால் ஒரு கனடா தேசத்திலே ஒருவர் நீதியமைச்சராக சட்டமாதிபராக இருப்பது என்பது எங்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விடயம். இலங்கையிலே யுத்தம் இடம்பெற்று பல்வேறுபட்டவர்கள் புலம்பெயர்ந்தார்கள். புலம்பெயர்ந்ததன் வாயிலாக எம்மவர்கள் பல்வேறுபட்ட நாடுகளிலும் கொடியை தூக்கி பிடித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது தமிழர்களுக்கு சாதகமான விடயம். ஆனால் இந்த கனடா தேசத்திலே ஜுவனிதா நாதனும் ஹரி ஆனந்த சங்கரியும் உலக வரலாற்றில் ஒரு புலம்பெயர்ந்து சென்றவர்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மாறியிருப்பது என்பது பெரிய ஒரு விடயம். இந்த விடயமானது பல்வேறுபட்ட செய்திகளை சொல்கிறது. அதாவது இலங்கை தமிழர்களுக்கெல்லாம் இது ஒரு முன்மாதிரி. இலங்கை பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த காலங்களிலே இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டம் என்று சொல்லக்கூடிய சம்பந்தனின் தலைமையிலே இருந்தது. சம்பந்தன் மறைந்தார், மாவை மறைந்திருக்கிறார். இப்பொழுது தமிழர்களால் நிராகரிக்கப்பட்ட என்று சொல்லப்படக்கூடிய மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரனின் கரங்களிலே அந்த கட்சி சென்று சேர்ந்திருக்கிறது. இங்கால பார்த்தோம்னு சொன்னா இப்ப உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெற போற நிலையில இங்கால ஒரு பக்கம் தமிழரசு கட்சி சண்டை பிடிக்குது, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா சங்கு சின்னம் தோற்றுவித்திருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணித்த கட்சிகளில் இரண்டு கட்சிகள் வெளியேறிய, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிரிந்தது முதலாவது, பிறகு தமிழரசு கட்சி தானாக அதை விலக்கி கொண்டார்கள். அந்த அடிப்படையில் இரண்டு கட்சிகள் வெளியே போன அடிப்படையில் ஏனையவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அனைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற கட்சியிலே சங்கு சின்னத்திலே களமிறங்குகிறார்கள். இங்கால பார்த்தோம்னு சொன்னா தமிழரசு கட்சி, அதே போல கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இப்பொழுது தமிழ் தேசிய பேரவை என்று சொல்லி கடந்த காலங்களிலே டெலோவோடு இருந்தவர்கள் பார்த்தோம்னு சொன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வைத்த ஸ்ரீகாந்தா, சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் தமிழ் தேசிய பேரவையாக போயிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் பல்வேறுபட்ட உட்கட்சி பூசல்களையும் பல்வேறுபட்ட இடர்களையும் தருகிறதை ஒழிய தமிழர் அரசியல், ஈழத்தமிழர் அரசியல். ஆனால் உலகத் தமிழர்களைப் போல பூகோள ரீதியாக வெளி யகங்களிலே புலம்பெயர் தேசங்களிலே எங்களுடைய தமிழர்கள் இருப்பதைப் போல இவர்கள் இங்கே இல்லை. புலம்பெயர்ந்த தேசத்திலே அவர்கள் மிகவும் கட்டுறுதியோடு, மிகவும் அர்ப்பணிப்போடு, மிகவும் தமிழ் இன ஆர்வத்தோடும் தமிழின பற்றோடும் பயணிக்கிறார்கள். நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்ற நாங்கள் இங்கு இருப்பவர்கள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக கட்சிகளை சார்ந்தவர்கள் அடிபடுவது என்பது ஒரு வெட்கக்கேடான விடயம். இந்த யுவனிதா ராஜனும் அதே போல ப யுவனிதா நாதனும் அதே போல இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஹரி ஆனந்த சங்கரியும் ஒரு புதிய செய்திகளை சொல்கிறார்கள். தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு புதிய செய்திகளை சொல்கிறார்கள். நாங்கள் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்று அங்கு நாங்கள் எம்பியாய் இருக்கிறோம், தமிழர்களுக்காக பேசுகிறோம், தமிழர்களுக்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுக்கிறோம். ஆனால் நீங்கள் இங்கு அடிபடுகிறீர்கள், உடைபடுகிறீர்கள் என்ற விடயத்தை ஆழமாக இந்த தெரிவின் மூலம் செய்திகளை சொல்லியிருக்கிறது. இப்ப அதிகமானவர்கள் இலங்கையிலே இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அதிகமானவர்கள் கனடா தேசத்துக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இப்ப அவங்க சென்றிருந்தவர்கள் ஒரு ஒரு புறம், சிலர் போக போறோம் என்று யோசிக்கிறார்கள் ஒரு புறம். ஆனால் இவர்களுக்கான நிரந்தர வதிவிடம் கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லி இங்கெல்லாம் இங்கே இருக்கிற சொந்தக்காரர்கள் மிகவும் ஒரு அல்லல் பாடோடு இருப்பார்கள். இந்த இந்த மார்க்காணியின் தாராளவாத கட்சி அல்லது லிபரல் கட்சி எப்படியும் தமிழர்களுக்கு சாதகமான முடிவை எடுக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப கனடா சென்றவர்களுக்கான சாதகமான ஏதுநிலை வாய்க்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. ஆனால் புதியதாக செல்பவர்களுக்கு என்னென்று தெரியல. ஆனால் இதுவரை சென்றவர்களுக்கு வழக்குகளை போட்டு தமிழர்களுக்கு சாதகமான நிலைமைகள் இந்த அரசாங்கம் எடுக்கும் என்று சொல்லி யோசிக்க முடியும். ஏனென்றால் அதாவது தமிழர்களுக்கு தங்களுடைய கட்சியிலே முக்கிய பதவிகள், அதாவது கனடா தேசத்துல இல்லாம ஈழத்தமிழருக்கு அந்த பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கட்சியில சேர்ந்தவர்கள் நீதியமைச்சராகவும் சட்டமா அதிபராகவும் வழங்கியது முக்கியமான விடயம். அதாவது கனடாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டமா அதிபர் தான் நீதியமைச்சராக இருக்க முடியும். இந்த அடிப்படையில் இதெல்லாம் தமிழர்களுக்கு ஒரு மணிமகுடம் போட்டது போல ஒரு விடயம். இந்த விடயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும் ஆழமாக. ஆனால் இந்த தெரிவின் மூலம் உலகத் தமிழர்களுக்கு ஒரு புதிய செய்தி சென்று சேர்ந்திருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் உள்ளூராட்சி தேர்தல் நடக்க போகுது. இலங்கையில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா காலாதி காலமாக தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் தங்களுடைய கரங்களிலே கட்சி இருக்க வேண்டும். தாங்கள் தான் வாழ்நாள் முழுவதும் தலைவராக இருக்க வேண்டும். அதே போல தாங்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி யோசனையோடு இருக்கிறபடியா இலங்கையில பல்வேறுபட்ட ஏற்றங்கள் இல்லை. இப்ப கலரும் கர்ச்சிக்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள், தேசிய மக்கள் சக்தி வந்து விட்டது, தேசிய மக்கள் சக்தி வந்து விட்டது, சிங்கள கட்சி இனவாத கட்சி என்று சொல்லி. அது எல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த கட்சிகளையும் தமிழர்களிடம் வந்து சேர்ந்தன என்று கேள்வி இருக்கிறது. ஏனென்று சொன்னா கட பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த காலாதி காலமாக இந்த தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் இந்த அரசியல் அறிவுள்ள இளைஞர்களுக்கு, இப்ப ஹரியானந்த சங்கரியும் இங்கே இருந்திருந்தாருன்னு சொன்னா இவர் இந்த இப்படியான போஸ்டுகளுக்கு வந்திருப்பாருன்னு தெரியாது. ஆனால் அவர் புலம்பெயர்ந்த தேசத்துல போனபடியே அங்க ஈழத்தமிழர்கள் படித்தவர்களுக்கு அறிவுள்ளவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். ஸ்காப்ரோ போன்ற இடங்களில் எல்லாம் அதிகமான தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இலங்கையிலே இதுகளை பார்த்து கட்சிகளை சார்ந்தவர்கள் திருந்த வேணும். தாங்கள் இறக்கும் வரை தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்க வேண்டும் என்ற விடயத்தை தூக்கி எறிய வேண்டும். அரச சேவையில் கூட அறுபது வயதோடு பூர்த்தி. அறுபது வயதோடு நீங்க என்னதான் கெட்டிக்காரனாலும் பென்ஷன்ல போக முடியும். நீங்க என்னதான் பெரிய செயலாளராக, இப்ப கிழக்கு மாகாணத்தை எடுத்தோம்னு சொன்னா, வடக்கு மாகாணத்தை எடுத்தோம்னு சொன்னா, வடக்கு மாகாணத்தை ஆள்பவர் ஒரு வடக்கு மாகாண பிரதம செயலாளர். ஜனாதிபதி எடுத்தோம்னா ஜனாதிபதிக்கு வந்து ஆலோசகர், இல்லை ஜனாதிபதி ஜனாதிபதி செயலாளர் வந்து ஜனாதிபதி இந்த செயற்திட்டங்களை கொள்கைகளை எல்லாம் நடைமுறைப்படுத்துபவர். அவர் கூட அறுபது வயதான ஹாய் பாய் என்று வீட்டை போகணும். ஆனால் சாதாரண கட்சிகளின் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அறுபது வயதான பின்பும் அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இறக்கும் வரை தலைவர்களாக இருக்கிறார்கள். ஹரி ஆனந்த சங்கரியிட அப்பா பார்த்தோம்னு சொன்னா ஆனந்த சங்கரி அவர்கள் இங்கிருந்து பிரிஞ்சுதான் அங்கே போனார்கள் அவரோட முரண்பாட்டின் காரணமாக. ஆனா ஆனந்த சங்கரி இன்னும் ஐயாக்கு இயலாது. ஆனந்த சங்கரி ஐயாக்கு ஆனந்த சங்கரி ஐயா இன்னும் தமிழர் விடுதலை கூட்டணியை தூக்கி வைத்திருக்கிறார். தன்னுடைய கையில தான் கட்சி இருக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே இருந்து சிந்திப்பது என்பது சிக்கலாத்தான் இருக்கு. இப்ப ஹரியானந்த சங்கரி வந்து அங்க போனபடியா அங்க அரசியல்ல பல்வேறுபட்ட மாற்றங்கள் தமிழர்கள் சிந்தித்து முடிவெடுக்கிறார்கள். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆனந்த சங்கரியோட அப்பா கூட அந்த தமிழர் விடுதலை கூட்டணியை இன்னும் வச்சிருக்கிறார். அவருக்கு இயலாது, வயது போயிட்டு. ஆனா இந்த இதுகளெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து இலங்கையில இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் திருந்த வேணும். நாங்கள் தொடர்ச்சியாக சிங்களவர்களை கரம் நீட்டி கொண்டிருப்பதை விட நாங்கள் தமிழர்கள் உருப்பட்டு கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு கட்டியமாக இந்த கனடா தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த காலங்களிலே தவறளித்ததன் வாயிலாக யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கோட்டை என்று சொல்லப்பட்டது கிழக்கு மாகாணம் கூட. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா மூன்று தேசிய கட்சிக்கு, அரசியல் சிங்கள கட்சிக்கு என்று சொல்லப்படக்கூடிய தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒருவர் தேசிய பட்டியல், நான்கு பேர். பாருங்க, இப்படியான நிலவரம் வந்து தொடர்ச்சியாக வந்து இலங்கை தமிழர்கள், தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் செய்கின்ற பிள்ளைகளால் தமிழர்கள் வாக்களிக்கிறார்கள். எந்த தமிழர்கள்ட்டையும் யாரும் புல சொல்லல. அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் தமிழர்களை குற்றம் சாட்ட முடியாது. வாக்களிக்கும் தமிழர்களுக்கு குற்றம் சாட்டுவதற்கு எவருக்கும் அருகதை இல்லை. நான் ஏற்கனவே கடந்த காலங்களில் காணொலியில் சொல்லியிருக்கேன், தமிழ் மக்கள் பிழை செய்யலை, தமிழ் மக்களுக்கு யார் சரி யார் பிழை என்று தெரியும். ஆனால் அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடியவர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக இறக்கும் வரை தலைவர்களாக, தாங்கள் தலைவராக இருக்கணும், தங்களோட பிள்ளைகள் தலைவராக இருக்கும், மஹிந்த ராஜபக்ஷ போலதான். அப்ப இந்த கனடிய தேர்தல் முடிவுகளையாவது பார்த்து ஈழத்தமிழ் அரசியல்வாதிகள் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், திறமையானவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றதை யோசிக்கணும். பார்த்தோம்னு சொன்னா இப்போ உள்ளூராட்சி தேர்தலில் கல்யாண வீட்டுக்கு வாரவர், செத்த வீட்டுக்கு வாரவர், முன்னுக்கு ஆக்களோட நின்று பழகிறவர் தான் இறங்கியிருக்கார். அவர்கள் டெவலப்மெண்ட், அபிவிருத்தி பற்றி தெரியாதவர்கள் எல்லாம் அதிகமாக வேட்பாளராக இருக்கிறார்கள். சாதாரண தொழில்களை செய்தவர்கள், தொழில்களில் ஏற்றம் இறக்கம் இல்லை. ஆனால் அரசியல் அறிவு இல்லாதவர்கள், பட்டறிவு இல்லாதவர்கள், அபிவிருத்தி பற்றிய புரிதல் இல்லாதவர்கள் எல்லாரும் இப்ப நிற்கிறாங்க. தேசிய மக்கள் சக்தியில கூட தான் தோழர் ரெண்டு ஓட்டு நிற்கிறாங்க. அப்ப தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு மேம்போக்குத்தனமாக முற்போக்குத்தனமாக சிந்திக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லிக் கொள்றேன். கனடிய தேர்தல் எல்லாம் அனைவரின் முகங்களிலும், அரசியல் தலைவர்களின், தமிழ் அரசியல் தலைவர்கள் முகங்களிலும் செருப்பால் அறைந்தது போல் முடிவுகளை சொல்லியிருக்கிறது. எனவே அனைவரும் இந்த விடயத்தை விளங்கிக் கொள்ள வேணும். நாங்கள் யுவனிதா நாதன், ஹரி ஆனந்த சங்கரி தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இனி ஒரு காணொலியிலே சந்திப்போம். நல்லதை பேசுவோம், நன்றாக வாழ்வோம், நாங்கள் ஏற்றம் காண்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் செந்தூரன்.